விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 2026க்கு உரைகல். விக்கிரவாண்டி பேரவை தொகுதி இடைத்தேர்தல் 2026 பேரவைத் தேர்தலுக்கான உரைக்கல்லாக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக, அதிமுக சம பலத்துடன் உள்ளன. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் விசிக பானை சின்னத்தில் திமுக கூட்டணியுடன் சேர்ந்து 39.57% வாக்குகளை பெற்றது. அதிமுக 35.83 சதவீதமும், பாமக 17.64 சதவீதமும், நாம் தமிழர் கட்சி 4.57% வாக்குகளையும் பெற்றன. அதே நேரத்தில் 2019இல் விசிக உதயசூரியன் சின்னத்தில் 47.3%, பாமக 42.4%, நாம் தமிழர் கட்சி 1.8% வாக்குகளையும் பெற்றன. 2021 பேரவைத் தேர்தலில் திமுக 48.69%, அதிமுக 43.72%, நாம் தமிழர் கட்சி 4.27% வாக்குகளையும் பெற்றன. மேலும் 2019இல் நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணியுடன் சேர்ந்து 60.29 சதவீதமும், திமுக 36.48 சதவீதமும், நாம் தமிழர் கட்சி 1.55% வாக்குகளையும் பெற்றன. இந்த புள்ளி விவரங்களை ஆய்வு செய்தால் வன்னியர், ஆதி திராவிடர், பிற சமூக வாக்குகள் எவ்வாறு நகர்கின்றன என்பதை முழுமையாக அறியலாம். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் விசிகாவை விட 3.7% மட்டுமே அதிமுக குறைவாக பெற்றுள்ளது. இது 2019இல் உதயசூரியன் சின்னத்தில் விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமார் பெற்றதை விட 8% குறைவு. உதயசூரியன் சின்னத்தில் விசிக போட்டியிடும் போது 8% கூடுகிறது. பானை சின்னத்தில் போட்டியிடும் போது 8%. 2021 பேரவைத் தேர்தலில் திமுக பெற்றதை விட 9% குறைகிறது என்றால் பிற சமூக வாக்குகள் பானை சின்னத்தில் போட்டியிடும் விசிகாவை எதிர்த்து அதிமுகவுக்கு நகர்ந்துள்ளது தெளிவாகிறது. அதிமுக அணியில் மாங்கனி சின்னத்தில் பாமக போட்டியிட்டதால் பிற சமூக வாக்குகள் பாமக எதிர்ப்பு என்ற புள்ளியில் உதயசூரியன் சின்னத்தில் தங்கியது. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை அதிமுக அரசு கொடுத்த பிறகும் 2021 பேரவைத் தேர்தலில் திமுக 49% பெற்று இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. 1996க்கு பிறகு தமிழகத்தில் பெரும்பாலான இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சியே வெற்றி பெறுவது நடைமுறையில் இருந்து வருகிறது. இருப்பினும் விழுப்புரம் மாவட்ட அதிமுக செயலர் CV Shanmugam விடுபட்ட ஊரக ஊராட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களில் ஆளும் திமுகவையும் மீறி அதிமுகவுக்கு கணிசமான வாக்குகளை பெற்றார். அதேபோல பாமக நிறுவனர் எஸ். ராமதாசின் சொந்த மாவட்டத்தில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தல் என்பதால் அவரும் பாமகவின் வாக்கு வங்கியை உயர்த்த புதிய உக்திகளை கையாளக்கூடும். 2016இல் அன்புமணியை முதல்வராக முன்னிறுத்தி பாமக தேர்தலை சந்தித்த போது இத்தொகுதியில் பாமக 22% வாக்குகள் பெற்றது.
ஆனால் சமீபத்திய மக்களவைத் தேர்தலில் அதிமுகவை வன்னியர்கள் பெருமளவு ஆதரித்தால் பாமகவுக்கு 19% மட்டுமே கிடைத்தது. இப்போது போலவே 2009 மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்திருந்தது. தர்மபுரி மக்களவைத் தொகுதியில் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாமகவும் தோல்வியை அடைந்திருந்தது. அதற்கடுத்து வந்த பொன்னாகரம் இடைத்தேர்தலில் அதிமுகவை டெபாசிட் இழக்கச் செய்து பாமக இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியதற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வகுத்த திண்ணை பிரச்சாரம்தான் காரணம். பொன்னாகரம் போல விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக வலுவாக இல்லை எனினும் எப்படியாவது இரண்டாவது இடத்தை பெற பாமக எத்தனிக்கும். இத்தொகுதியில் திமுக நேரடியாக போட்டியிடுவதால் தலித், பிற சமூக வாக்குகளையும் வன்னியர்களின் ஓரளவு வாக்குகளையும் பெற்று 2019 இடைத்தேர்தலில் அதிமுக பெற்ற 60% வாக்குகளையும் பெற திமுக இலக்கு நிர்ணயிக்கும். ஈரோடு இடைத்தேர்தலில் தீவிர களப்பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்போது அரசியல் களத்தில் இல்லை என்றாலும் அமைச்சர் KN Nehru போன்ற மூத்த நிர்வாகிகளை களமிறக்கி விக்கிரவாண்டியில் வெற்றி பெற முதல்வர் ஸ்டாலின் முயற்சிக்கக்கூடும். சமீபத்திய மக்களவைத் தேர்தலில் பெற்ற பிற சமூக வாக்குகளை திமுகவிடம் இழக்காமலும் வன்னியர் வாக்குகளை பாமகவிடம் இழக்காமலும் இரண்டாவது இடத்தை தக்க வைக்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக கடுமையாக போராடும். இந்த சவால்களுக்கு மத்தியில் வன்னியர், தலித், பிற சமூக வாக்குகள் என வாக்கு திரள்வு அதிகமுள்ள இத்தொகுதியில் நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகிறது என்பதை உற்று நோக்குவது அவசியம். 2019 மக்களவைத் தேர்தலில் 1.8%, 2021 பேரவைத் தேர்தலில் 4.27%, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 4.57% அக்கட்சி பெற்றுள்ளது. 2019 மக்களவைத் தேர்தலில் பெற்ற வாக்குகளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி காப்பாற்றியது. இம்முறையும் அதே 5% வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி தக்க வைக்கலாம். நாம் தமிழர் கட்சியின் மாநிலம் சராசரியாக 8.19% விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தாண்டினால் மிகப்பெரிய சாதனை. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை அதிமுக அதன் ஆட்சியில் அறிவித்த பிறகு அக்கட்சி மீதான பற்றுதலை வன்னியர்கள் காட்டுகின்றனர். அதே நேரத்தில் பிற சமூகங்கள் அதற்கு நேரெதிராக திமுகவுக்கு ஆதரவாக திரள்கின்றனர். இந்த முறை மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் பார்த்தால் எடப்பாடி, குமரபாளையம், அருப்புக்கோட்டை, திருமங்கலம், திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, ஜெயங்கொண்டம், அரியலூர், பரமத்திவேலூர், சங்ககிரி பேரவை தொகுதிகளில் அதிமுக அணி முன்னிலை பெற்றுள்ளது. இதில் குமாரபாளையம், அருப்புக்கோட்டை, திருமங்கலம் தவிர அனைத்து தொகுதிகளும் வன்னியர்கள் அடர்த்தியாக வாழக்கூடியவை ஆகும். வன்னியர்கள் திரண்டு வாக்களித்ததால் தான் இத்தொகுதியில் அதிமுக முன்னிலை பெற்றுள்ளது. தேமுதிகவுக்கு இத்தொகுதியில் கணிசமான செல்வாக்கு உண்டு. 5 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் விஜயகாந்தை முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கடைசி நேரத்தில் அழைத்து வந்து பிற சமூக வாக்குகளை அறுவடை செய்தார்.
இம்முறையும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் பிரச்சாரம் அதிமுகவுக்கு கை கொடுக்கலாம். தொடர் தோல்வியில் இருக்கும் அதிமுகவை முதல் கட்டமாக வாக்கு சரிவில் இருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளது. 2019 மக்களவைத் தேர்தல் படுதோல்விக்கு பின்னர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி அதிமுகவுக்கு உற்சாகத்தை கொடுத்தது. ஆனால் அப்போது அதிமுக ஆளும் கட்சியாக இருந்தது. இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவை கணிசமான வாக்கு வங்கியுடன் அதன் இரண்டாவது இடத்தை தக்க வைக்க செய்யும் கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் கணிசமான வாக்கு வங்கியை பெற்றால்தான் அதிமுக அதிகார மட்டத்தில் CV Shanmugam தொடர்ந்து கோலோற்ற முடியும். இதேபோல திருக்கோவிலூர் தொகுதியில் விசிகாவை பின்னுக்கு தள்ளி அதிமுக முன்னிலை பெற்ற நிலையில் தனது தொகுதியில் ஏற்பட்ட சறுக்கல்களை சரி செய்ய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டிய நிர்பந்தம் அமைச்சர் க. பொன்முடிக்கு ஏற்பட்டுள்ளது. இங்கு நிலவும் அரசியல் சூழலில் தாங்கள் இழந்த அடிப்படை வன்னியர் வாக்குகளை தக்க வைக்க பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் என்ன வியூகம் வகுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வட தமிழகத்தில் பெரும்பாலான பேரவை தொகுதிகளைப் போலவே விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் வன்னியர், ஆதி திராவிடர் வாக்குகள் நேரெதிர் அணிக்கு திரள்வதும் பிற சமூக வாக்குகள் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் வாக்குகளாக மாறுவதும் என வித்தியாசமான வாக்களிக்கும் முறை உள்ளது. மொத்தத்தில் 2026 பேரவைத் தேர்தலுக்கான உரைக்கல்லாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அமையும்.